ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது செக்யூர் மேக்ஸ் பிராண்ட்லேயே வந்துக்கிற இந்த ஃபோர் ஜி ட்ரிபிள் லென்ஸ் கேமராவுடைய அன்பாக்சிங் பார்க்க போகிறோம், கான்ஃபிகரேஷன் பார்க்க போகிறோம். இந்த கேமரா எப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத முக்கியமாக பார்க்க போகிறோம். ஏன்னா வந்துட்டு இது புதுசாக வந்திருக்குது, பிராண்ட் இன்னும் பழசு தான், பட் ஆனால் இந்த கேமரா புதுசாக வந்திருக்குது. ஸோ இதை அன்பாக்ஸ் பண்ணலாம். அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த கேமரா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இதுக்கு நான் அன்பாக்ஸ்லாம் பண்ணல, ஏன்னா இவங்க கொடுக்குறது ஃபஸ்ட்டு சீல்டு பேக்கை கொடுக்குறாங்க. ஸோ நல்ல விஷயந்தான். ஸோ இது ஒரு சீல்டு பேக்காக இருக்குது. கேமரா பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவும் இருக்குது. அதுமாதிரி இந்த பாக்ஸ் இது தான், ஒயிட்டாக நல்லா லைட்டாக தான் இருக்குது. அதே மாதிரி இதோட இந்த பக்கம் பார்த்தோன்னா இதோட ஃபியூச்சர் எல்லாம் மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இது யார் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறா, அது மாதிரி ஆப்பு என்ன ஆப்பு எல்லாம் சீரியல் நம்பர் எல்லாமே இங்கே மென்ஷன் ஆகிருக்குது. ஓகே, பாக்ஸ் பார்க்கும்போது பெருசாகவும் இருக்குது. ஃபஸ்ட்டு இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாமா? அன்பாக்ஸ் பண்ணால் தான் உள்ளே என்ன இருக்குன்னு தெரியும். ஸோ ஓகே, அன்பாக்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த சீல்டு பேக்கை ஓப்பன் பண்ணிடலாம். ஜஸ்ட்டு இதை ஸோ நகத்தாலே ஓப்பன் பண்ணலாம். ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இதில் இந்த ஃபோம்லாம் கிடையாது, டேரெக்டாக பாக்ஸ் தான் இருக்குது. இதுதான் ஃபஸ்ட்டு இருக்கிறது. இதில் பார்த்தோம்னா இந்த கேமராவுக்கு தேவையான மவுண்டிங் பண்ணுறதுக்கான ஸ்க்ரூ கொடுக்குறாங்க. இதை அப்படியே வச்சிடலாம். அடுத்தது பார்த்தோம்னா இந்த கேமராவுக்கான யூசர் மேனுவல், இது எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு யூசர் மேனுவல் இருக்குது. இதையும் வர வச்சிடலாம். அடுத்தது இந்த கேமராவுக்கு தேவையான அடாப்டர். இது பார்த்தோம்னா twelve volt one ampere adapter கொடுக்குறாங்க. ஸோ இது டிசி பின் டைப் தான் கொடுக்குறாங்க. ஸோ இதுவும் ஓகே. அடுத்தது இது வந்துட்டு ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ் கவர் கொடுக்குறாங்க. ஸோ இதை லேண்ட்லேயும் இதை யூஸ் பண்ண முடியும். இது கொடுக்கும்போது தெரிஞ்சிக்க வேண்டியதான். இதுவும் கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா கேமரா. மற்றபடி இந்த பாக்ஸில் வேறு எதுவும் கிடையாது. பாக்ஸை ஓரம் வச்சிடலாம். பாக்ஸை ஓரம் வச்சுட்டு ஜஸ்ட்டில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ரெண்டு ஆண்டனா இருக்குது. இதுதான் இந்த கேமரா, ட்ரிபிள் லென்ஸு கேமரா. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபோர் ஜி ஆண்டனா இருக்குது. இதில் ஒன்றில் மட்டும் தான் ஃபோர் ஜின்னு போட்டிருக்குது, இன்னும் டம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் இந்த கேமரா. இந்த கேமரா பார்க்கும்போது ட்ரிபிள் லென்ஸு மூணு இடங்களை நான் பார்க்கலாம். இது ஒரு இடத்த பார்க்கும், இது ஒரு இடத்த பார்க்கும். நான் இந்த கேமராவை நம்ம விருப்பம் போல் பேண்டில் பண்ணி பார்க்கலாம். இதுதான் முக்கியமானது. இதில் கொடுக்குற லென்ஸ் எல்லாமே ஃபோர் எம்எம் லென்ஸ் கொடுக்குறாங்க. இதுவும் ஃபோர் எம்எம் லென்ஸு தான், இதுவும் ஃபோர் எம்எம் லென்ஸு தான், இதுவும் ஃபோர் எம்எம் லென்ஸ் தான். அதே மாதிரி இன்னொரு கேமராவில் இது டுவெல் எம்எம் லென்ஸ் வரும், ரொம்ப ஜூமிங்காக இருக்கும். ஸோ அது யாருக்கெல்லாம் தேவைப்படும் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த கேமராவில் இருக்கிறது பார்த்தோம்னா பெருசாக இது எல்லாமே கலர் கேமரா தான். ஏன்னா எல்லா கேமராலையும் அங்கங்கே அந்த ஒயிட் லைட்டும் இருக்குது, ஐஆர் லைட்டும் இருக்குது. இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, கீழேயும் இருக்குது. கீழே மட்டும் லைட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்துட்டு எட்டு லைட் இருக்குது. மேலே பார்த்தோம்னா ஒவ்வொரு கேமராவிலும் நாலு லைட் இருக்குது. அதே மாதிரி இந்த கேமராவில் இங்கே மைக் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பேக்கில் பார்த்தோம்னா ஸ்பீக்கர் இருக்குது. அதே மாதிரி இந்த கேமராவில் இங்கே தான் வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ண முடியும். இதில் பார்த்தோம்னா ஃபோர் ஜி சிம் கார்டு போட்டு யூஸ் பண்ண மாடல் அது. அது மட்டும் இல்லாமல் இது மெமரி கார்டு மெமரி கார்டு ஸ்லாட்டு இங்கே தான் இருக்குது. இந்த மெமரி கார்டு ஸ்லாட்டில் நீங்கள் அதிகபட்சம் இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி மெமரி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த கேமராவை பேண்டில் பண்ணலாம். ஓகே, ஜஸ்ட் இதுதான் இந்த கேமரா. அதே மாதிரி இங்கே பார்த்தோம்னா டிசி பின் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இங்கே லேண்ட் கேபிள் கொடுக்குறாங்க. இது லேண்ட் கேபிள் கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தோம்னா இங்கே ரீசெட் பட்டன் கிடையாது. டேரெக்டாக வந்துட்டு ரீசெட் பட்டன் வந்துட்டு இந்த இதில் தான் இருக்குது. இங்கே தான் வந்து ரீசெட் பண்ண முடியும். அது மெமரி கார்டு, சிம் கார்டு எல்லாமே இங்கே தான் போட முடியும். ஓகே, இப்போதைக்கு இதுதான் இந்த கேமரா. இந்த ஃபியூச்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி, ஏன்னா கேமராவை எடுத்தாச்சு, ஜஸ்ட் இதை ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம கான்ஃபிகர் பண்ணி இது வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்துட்டு நம்ம அடுத்தது பேசலாம். இந்த கேமரா ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி பவர் கொடுத்துடலாம். இந்த கேமராவுக்கு ரெண்டு அப்ளிகேஷன் ஒர்க் ஆகும். ட்ரூ க்ளவுட் அப்ளிகேஷன் ஒர்க் ஆகும், ஈஸி க்ளவுட் அப்ளிகேஷன் ஒர்க் ஆகும். ஏன்னா ரெண்டு அப்ளிகேஷனும் வேலை செய்யும். ஸோ அதனால் எந்த பயமும் கிடையாது. நீங்கள் ஒருவேளை TRUEVIEW கேமரா யூஸ் பண்ணியிருந்தாலும் இந்த கேமரா யூஸ் பண்ணி ஒரே ஆப்பில் பார்க்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ஈஸி க்ளவுட் தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா டேரெக்டாக அந்த ஆப்லையும் இதை பார்க்க முடியும். ஆனால் இந்த கேமரா அப்ளிகேஷன் பார்த்தோம்னா ஈஸி க்ளவுட் தான். ஸோ ரெண்டுத்தையுமே பார்த்துக்க முடியும். ஃபஸ்ட்டு இப்போதைக்கு நம்ம சிம் கார்டு போட்டுடலாம். நான் யூஸ் பண்ண போகிறது பார்த்தா ஜியோ சிம் யூஸ் பண்ண போகிறேன். ஜியோ சிம்மை ஃபஸ்ட்டு நம்ம இன்சர்ட் பண்ணிடலாம். ஜஸ்ட்டு போட்ட பிறகு டிக்னு சத்தம் வரும், லாக் ஆகிடும். லாக் ஆன பிறகு நம்ம இந்த ரப்பர் புஷ்ஷை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ண பிறகு ஜஸ்ட்டு இந்த கேமராவுக்கு பவர் கொடுத்துடலாம். பவர் கொடுத்த பிறகு இங்கே ஒரு இண்டிகேஷன் இருக்கும், க்ரீன் இண்டிகேஷன் இருக்கும். ஜஸ்ட்டு கேமரா வார்மப் ஆகவும் செய்யும். கொஞ்சம் டைம் ஆகும்.
Start four G mode.
Start four G mode ஆகிடுச்சு.
Network connection, please wait.
இங்கேயும் இதுக்கான இண்டிகேஷன் பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். இது மாதிரி வார்மப் ஆன பிறகு தான் ஃபோர் ஜி கனெக்ஷன் சக்ஸஸ்னு ஒரு மெசேஜ் வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு வார்மப் ஆகிடுச்சு, நம்ம வெயிட் பண்ணலாம்.
four G network connection succeeded.
இந்த ஃபோர் ஜி கனெக்ஷன் சக்ஸஸ்னு வந்த பிறகு நம்ம செய்ய வேண்டியது, நம்மளோட ஸ்மார்ட் ஃபோனில் ட்ரூ க்ளவுடோ எப்படி ஈஸி க்ளவுடோ இந்த ரெண்டு அப்ளிகேஷனில் ஏதாவது இன்ஸ்டால் பண்ணுங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஜஸ்ட்டு பார்த்தோம்னா இங்கே ஆட் டிவைஸ்க்கு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு பார்த்தோம்னா இங்கே ஸ்கேன் ஃபார் நியர்பை டிவைசஸ்ன்னு வரும். இது ஆட்டோமேட்டிக்காக ஸ்கேன் பண்ணோம். ஸ்கேன் பண்ணி நியர்பை இருக்க டிவைஸ் அதுவே கொடுத்துரும். அல்ல ஸ்கேன் பண்ணி வரலன்னா கீழே பார்த்தோம்னா ஸ்கேன் கோடு ஆடட்னு இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தோம்னா ஸ்டார்ட் ஸ்கேன் கொடுங்க.
After the device is powered on and you hear a voice prompt from the device, scan the Q R code on the body of the device.
கொடுக்கும்போது இது மாதிரி ஸ்கேனிங் option வந்துடும். இப்போ நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா இப்போ நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா இந்த கேமராவில் இருக்கிற இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ண போகிறோம். ஸ்கேன் பண்ணால் ஆட் ஆகிடும். ஜஸ்ட் இப்போதைக்கு ஸ்கேன் பண்ணலாம். ஸ்கேன் ஆகிடுச்சு. ஸ்கேன் ஆன பிறகு இது மாதிரி டிவைஸ் ப்ராசஸ் ஆகும். இந்த ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிடும். இப்போதைக்கு கான்ஃபிகர் த டிவைஸ் ப்ராசஸ் போயிட்டுருக்குது. இந்த ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு நம்ம இந்த கேமராவை எங்கே ஃபிக்ஸ் பண்ண போகிறோமோ அங்கே ஒரு நேம் கொடுக்கலாம். ஏன்னா இப்போ எக்ஸாம் சொன்னால் ஷாப்னா ஷாப் கொடுத்துடலாம், இல்லைன்னா வீடுனா வீடு கூட கொடுத்துடலாம், ஹோம், இது மாதிரி என்ன பேர் அங்கே, அதாவது எந்த இடமோ அதுக்கேற்ற மாதிரி பேர் கொடுத்துடலாம். இப்போதைக்கு நான் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஆஃபீஸ் மட்டும் கொடுக்குறேன். ஆஃபீஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு கொடுக்கும்போது பார்த்தோம்னா இங்கே க்ளவுட் ஸ்டோரேஜுக்கான ஆப்ஷன் கேட்கும். நீங்கள் வேணும்னா பை பண்ணி யூஸ் பண்ணலாம், இல்லை வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். மேலே இருக்க ஆப்ஷனை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஸ்கிப் பண்ண பிறகு பார்த்தோம்னா இந்த கேமராவுக்கு எவ்வளோ டவர் ரேஞ்சு கிடைக்குது அப்படிங்கிறத காமிக்கும். இங்கே பார்த்தோம்னா ரெண்டு பாயிண்ட் கிடைக்குது, நாலு பாயிண்ட் இருக்குது, பட் ரெண்டு பாயிண்ட் இருக்குது. இதுவும் ஓகே தான், யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் இப்போதைக்கு நெக்ஸ்ட் கொடுத்து இங்கே பார்த்தோம்னா இந்த கேமரா வீடியோவை யாருக்கா ஷேர் பண்ணுறீங்கன்னு கேட்குது. அதாவது யாராவது பார்க்குற மாதிரி ஷேர் பண்ணுறீங்கன்னு கேட்குது. அதுவும் எனக்கு வேண்டாம், வேணுங்கிறப்ப நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இப்போதைக்கு இங்கே ஸ்கிப் now கொடுத்துட்றேன். ஸ்கிப் now கொடுத்தாச்சு. இந்த கியூஆர் கோடு வரும். இந்த கியூஆர் கோடை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த கேமராவை நம்ம அவுட்டோரில் மாட்ட போகிறோம். மாட்டும் போது மழை பெய்யும், டஸ்ட்டு இந்த மாதிரி நிறைய இருக்கும்போது இங்கே இருக்கிற இந்த கியூஆர் கோடு அழியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அழிஞ்சிச்சுன்னா நம்ம ஸ்கேன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் இந்த கியூஆர் கோடை சேவ் பண்ணுறீங்கன்னு கேட்குது. நம்ம தேவைன்னா சேவ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சேவ் பண்ணுறது ரொம்ப நல்லது, சேவ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இப்போதைக்கு நான் கேன்சல் கொடுத்துட்றேன். கேன்சல் கொடுத்தாச்சு. இப்போதைக்கு கேமரா வந்துருச்சு. ஜஸ்ட் இதை நான் ப்ளே பண்ணுறேன். ப்ளே பண்ணியாச்சு. இப்போதைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறே பார்க்கலாம். இந்த கேமராவை நான் அவுடோரில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கேமராவோட வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கேமராவோட மெகா பிக்சல் பார்த்தோம்னா six M P camera. Six M P கேமரானா இங்கே இருக்கிற இந்த கேமரா டூ எம்பி கேமரா, இதுவும் டூ எம்பி கேமரா தான், இதுவும் டூ எம்பி தான். ஆக மொத்தம் மொத்தத்துலேயும் பார்த்தோம்னா சிக்ஸ் எம்பி வரும். ஏன்னா சிக்ஸ் எம்பி ரெசல்யூஷன் தான் இதில் கிடைக்கும். ஸோ வந்துட்டு சிக்ஸ் எம்பி கேமரா தான் இது. இதை போயிட்டு இப்போதைக்கு நம்ம அவுடோரில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து செக் பண்ணலாம். இப்போதைக்கு இந்த கேமராவை அவுடோரில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ன ரீசன்னா இதில் மூணு கேமரா இருக்கு இல்லையா, அந்த பேண்டில் கேமரா விட்டுடுங்க. ஏன்னா அது நம்ம விருப்பம் போல் பேண்டில் பண்ணுற கேமரா. பட் ஆனால் இந்த ரெண்டு கேமரா இருக்கு இல்லையா, ரெண்டு கேமரா ஃபிக்ஸட் கேமரா இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு கேமரா எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு இடம் கவர் ஆகுதுன்னா அந்த கவர் ஆகி முடித்த பிறகு கண்டினியூட்டியாக இன்னொரு இடமும் கவர் ஆகுது. அந்த இடம் இடையில எந்த பிளைண்ட் ஸ்பாட்டும் இல்லாமல் ரெண்டு கேமராவும் கரெக்டாக கவர் ஆகுது. அதுதான் இந்த கேமராவில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா தெரியுது. சில இடங்களில் பிளைண்ட் ஸ்பாட்டோட வர வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் இந்த கேமராவில் அந்த பிளைண்ட் ஸ்பாட் இல்லை. ஒரு கேமரா முடியுது, அடுத்த கேமரா கண்டினியூட்டியாக வந்துடுது. அது நல்லா இருக்குது. இந்த கீழே உள்ள கேமரா நம்ம விருப்பம் போல் பேண்டில் பண்ணலாம். இதெல்லாம் ஓகே, நல்லா இருக்குது. இந்த கேமராவோட முக்கியமான ஃபியூச்சர்னு பார்த்தோம்னா இந்த கேமரா சிக்ஸ் எம்பி கொண்ட four G camera, triple lens camera, pan tilt பண்ண முடியும். இந்த கேமராவில் மூணு விதமான நைட் விஷன் மோட் இருக்குது. ஒன்று கலர் மோட் இருக்குது, இன்னொன்று ஐஆர் மோட் இருக்குது, இன்னொன்று ரெண்டு கலந்தது. ஐஆரில் ஒர்க் ஆகிட்டே இருக்கும், யாராவது வந்தாங்கன்னா கலர் மோடில் ஒர்க் ஆகும். அது ஒன்று. ஹியூமன் டிடெக்ஷன் இருக்குது, க்ளவுட் ரெக்கார்டிங் இருக்குது. இந்த கேமரா அதிகபட்சம் இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி மெமரி யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த கேமரா வியூ பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி, நம்ம ஃபோனை வச்சு ஓரமாக வச்சிட்டாலும் சரி, அங்கே ரியல் டைம் என்ன நடக்குதோ அதை நோட்டிஃபிகேஷன் நமக்கு அனுப்பும். அது முக்கியமானது. நம்ம இந்த camera two way audio communication இருக்குது. அடுத்து இந்த கேமராவை இன்ஸ்டால் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுதான் இந்த கேமரா முக்கியமான ஃபியூச்சர் எல்லாம். ஓகே, இப்போதைக்கு இந்த கேமரா பற்றின பர்சனலாக பார்த்தோம்னா எனக்கு அந்த ட்ரிபிள் லென்ஸ் டபுள் லென்ஸோட வியூ இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. ஸோ நல்லா இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இந்த கேமராவை தொடர்ந்து யூஸ் பண்ணுறேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் இந்த கேமரா ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் நல்லா இருக்குது. ஓகே, இன்றைக்கி நம்ம இந்த கேமரா பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சிருப்போம்னு நினைக்கிறேன். இந்த கேமரா பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் வீடியோ கொண்டு வரேன். நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில் புது கேமராவோட சந்திக்கிறேன். அதுக்கு நன்றி, வணக்கம்.